பையன் ஒரு பங்களா இப்போ பெரிய ஊடு தான் நிறைய ரூம் இருக்குது பத்துக்கணும் வளரணும் வணக்கம் மக்களே இப்போ இந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க நான் எதை பற்றி பேச போகிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கோம் இந்த ஆள் ஒரு பெண்ணை எவ்வளவு தரக்குறைவாக பேசக்கூடாதோ அவ்வளவும் பேசியிருக்காரு எப்படி கமலஹாசன் கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு போயிருக்காரா கமலஹாசனே வேற கட்சிக்கு போயிட்டாருங்க இது என்ன புதுசா ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு போறது புதுசா அது இல்ல பெண்களை இவ்வளவு இழிவா தரக்குறைவா பேசுறதுக்கு அதிகாரத்தை அந்த அத்தனை அத்தனை ஆண்கள் அந்த எத்தனை பேருக்கு அம்மா இல்லையா பொண்டாட்டி இல்லையா பொம்பளை பசங்க இல்லையா எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்கங்க இருக்காங்க ரொம்ப கண்டாவியா இருக்கு பெண்ணோட பிறப்புறுப்போகப்படுத்துறாரு உன்னோட கோபத்தை வெளிப்படுத்துறதுக்கு நீ ஒரு பெண்ணோட வச்சு தான் கெட்ட வார்த்தை பேசுறியா ஏன் ஆண்கள் எல்லாம் ஆண்களோட உறுப்பை வச்சு பேசுங்களேன் அது என்னங்க பெண்கள்னா உங்களுக்கு அவ்வளவு எழுக்காரமா அவ்வளவு எழுவி பூசினா மாதிரி இருக்கா எப்படி நீ என்ன கட்சி மீட்டிங் பேசுறியா இல்ல வேற ஏதாவது பேசுறியா ஒரு பொம்பளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தான் நீ வந்து ஓட்டு வாங்கணுமா ஒரு தலைவனை பிடிச்சிருந்ததுன்னா ஆம்பளை என்னங்க பொம்பளை என்னங்க பொம்பளைக்கு விஜய் பிடிச்சிருந்தா அவனோட ரூம்ல போய் படுக்கணுமா சரி உங்க தலைவரை பிடிச்ச பொம்பளைங்க எல்லாம் ஏன் உங்க கட்சியில பொண்ணுங்களே இல்லையா பொம்பளைங்க இருக்காங்கல்ல அவங்க எல்லாம் எந்த பங்களாவுக்கு கூட்டிட்டு போறீங்க எந்த பங்களால வந்து படுத்துட்டு போட்டு போடுறாங்க அப்ப ஒரு தலைவரை பிடிக்கணும்னா ஆண்களுக்கு தான் பிடிக்கணும் ஆண்களுக்கு பிடிச்சிட்டா அது தெரியணும் பெண்களுக்கு பிடிச்சிட்டா தவறான தொழில் பண்ணணுமா தவறா போய் படுக்கணுமா அந்த ரூம்ல பங்களால என்னங்க பேச்சுது ஒரு ஜனநாயக நாட்டில என்ன பேசிட்டு இருக்காருங்கிறேன் நான் பேர் என்ன கிருஷ்ணமூர்த்தி இதை பார்த்துட்டு எப்படிங்க எல்லாரும் பொறுமையா இருக்கீங்க எனக்கு புரியல இந்த அதிகாரம் இந்த திமுர் எல்லாம் எங்க இருந்து வந்தது உன் பின்னாடி ஒரு பெரிய கட்சி இருக்கு படைப்பாளம் இருக்குன்னா நாளைக்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் வாய் திறந்து இப்படி பேசினாலும் தூக்கி உள்ள வச்சிடலாம் ஆளும் கட்சியோட திமுரா இது என்ன பேச்சு உடனே இப்ப வருவாங்க கீழே எல்லாரும் டிவி கேக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டாத்தே நான் மூணு அவளே இவளே என்னையா பேசுறீங்க இது வந்து ஜனநாயக நாடு இங்க எல்லாருக்கும் எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச தலைவருக்கு ஓட் பண்ற உரிமை சப்போர்ட் பண்ற உரிமை இருக்கு நீயும் நானும் அண்ணன் தம்பியா இருந்தாலும் நண்பனா இருந்தாலும் நீ போடுற யாருக்கு ஓட்டு போட்டாலும் நான் அதை நான் ஓட்டு போட்டாலும் நீ அதை கேட்க கூடாது நம்மளோட பாண்டிங்ல எந்த இது வந்து கூடாது உரிமை அவங்களுடைய எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்ல உன் கட்சிக்காக என்ன நீ கடைச்சிக்கிறதோ என் கட்சிக்காக உன்னை கடைச்சிக்கிறதும் தவறு நாங்க சாதாரண மக்கள் நீ வந்து ஒரு கட்சி நீ அந்த கட்சிக்கு ஜாலரா போட்டு வாங்கி திங்கிறவன் அதனால நீ பேசுவ அதுக்காக எங்களை பேசுற உரிமை உனக்கு யார் கொடுத்தாங்க இது வந்து எவ்வளவு ஒரு தவறான ஒரு செயல் ஒரு பெண்ணு வந்து ஒரு பொது மேடையில உனக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்குன்னு வந்து சொல்லியிருக்கீங்க அந்த பொம்பளை பிள்ளைங்க இந்த வீடியோ பார்த்தாதா பாக்கும்போது அவங்களுக்கு அருவருப்பா இருக்காதா ஒரு பொண்ணு வந்து அந்த கட்சியில நாங்க போனா வந்த அவ ஈவ பூசல மாதிரி இருக்கா என்ன பேச முயற்சி பண்றீங்க நீங்க என்ன பேச ட்ரை பண்றீங்க விஜய் கட்சியில இருக்க பெண்கள் எல்லாம் என்னவா தூத்துக்குடி சிலை துப்பாக்கி சுட்டுக்கு குரல் கொடுத்திருக்கேன் அப்ப நான் எந்த கட்சியில இருந்தேன் அப்ப நான் நாட்டுக்கு ஒரு ஒரு பொது விஷயத்துக்கு வந்து நான் உணர்வு பூர்வமா கலந்துருக்கேன் எனக்கே எல்லா உரிமையும் இருக்கு இன்னைக்கு நான் விஜய்க்கு சப்போர்ட் பண்றேன்னா உங்க ஆட்சி பிடிக்காம தானே அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கோம் ஒரு நல்ல ஆட்சி நல்ல கட்சி என்ன பண்ணணும் புதுசா வரவங்களுக்கு வழி விட்டு ஓகே மக்களுக்கு என்னவோ பிடிச்சிருக்குப்பா சரி அஞ்சு வருஷம் பாப்பா அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு விட்டு வேடிக்கை பார்க்கணும் உங்ககிட்ட என்ன தவறு எதனால மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடாம ஒதுங்குறாங்க உங்களை வந்து எதுக்கு தூக்கி எறிகிறாங்கன்னு உணர்ந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல நீங்க எலெக்ஷன்ல வந்து நில்லுங்க ஏன் ஏடிஎம்கே தூக்கி போட்டு டிஎம்கேக்கு ஓட்டு போட்டாங்க அப்ப ஏடிஎம்கே இப்ப மோசமான கட்சியா இப்ப டிஎம்கே தூக்கி போட்டு இன்னொருத்தருக்கு போட்டா அப்ப டிஎம்கே மோசம் நீங்களே சொல்லிக்கிறீங்களா என்ன சொல்ல வரீங்க நீங்க யாருக்கு யாரும் பிடிக்குதோ ஓட்டு போடுறதுல என்னங்க தப்பு எனக்கு ஒரு தலைவன் இவன் வந்து நல்லது பண்ணுவான் நான் நம்புறேன் நான் ஓட்டு போறேன் இவ்வளவு தானுங்க இதுக்கு எதுக்குங்க ஒரு ஒரு பொம்பளை இவ்வளவு அருவருப்பா அசிங்கமா பேசிதான் நீங்க வந்து இப்படி மேடையில வந்து மத்தவங்க ஓட்டு எப்ப எந்த பொம்பளை உங்களுக்கு ஓட்டு போடுவா உண்மையா பொம்பளைங்க இந்த வீடியோ பாக்குற ஒரு பொம்பளை ஒத்த ஓட்டு உங்களுக்கு போட மாட்டான் ரொம்ப தப்பா இருக்கு ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு எனக்கு இப்போ இந்த அடையாறுல ஒரு வடநாட்டு பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணி கொலை பண்ணிட்டாங்க அதுக்கு வந்து எல்லாரும் வருத்தப்படுறீங்க அது கட்சி சார்ந்து இல்ல எல்லாம் மூணு கட்சியில இருந்தேமே கட்சிக்காரங்களா இருக்கட்டும் பொதுமக்களா இருக்கட்டும் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் வருத்தப்படுறீங்கன்னு வார்த்தையாலையும் உடம்பால மட்டும்தான் ஒரு பொண்ணை வந்து அபியூஸ் பண்ண முடியுமா வார்த்தைகளாலையும் அபியூஸ் பண்ண முடியுங்க அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு இதுக்கு ஏன் ஒருத்தர் கூடவா இல்ல ஒரு பொது வழக்கு போறதுக்கு

நான் பொது நல வழக்கு போடுறேன் எத்தனை வைக்க எனக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ டிஎம் பண்ணுங்க கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் இந்த மன்னிப்பு வீடியோ போடணுங்க இதுக்கு முன்னாடி பேசுறாங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க ஆயிரம் ரூபாய் வாங்கினியா பவுடர் பூசினியா பொம்பளைங்களுக்காருங்க சர்வாதிகார ஆட்சிங்க சர்வாதிகாரம் இதுல வாங்கி தீங்குற நன்மை இடைங்கிற ஆண்கள் தான் வந்து கடைசி வரைக்கும் கூறாங்க பெண்கள் யாருக்கும் இஷ்டம் இல்ல ஒருத்தரை தேர்வு செய்யறோம்னா உங்களுக்கு ஏன் வலிக்குது ஏன் அவளை ஒரு பெண்ணை வந்து கட்டேசி ஆயின ஒரு ஆணுக்கு அவளை அட்டி பணிய வைக்கணும் அவளை கேவலப்படுத்தணும் வளர விடக்கூடாதுன்னா அவ தப்பானவ அவ தவறானவ இப்படின்னு நீங்க அடிமைப்படுத்துவீங்க நான் சமூக ஒட்டுமொத்தத்தையும் பேசல இந்த மாதிரி கேடு கேட்டத்தனமா பேசுறவங்களை தான் நான் பேசுறேன் உங்களோட கடைசி ஆயுதம் பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறதா பெண்களோட ஒட்டுமொத்த ஓட்டு விஜய்க்கு தான் காலில் வந்து ஒவ்வொரு வீடு விட காலில் விழுந்து விஜய்க்காக நான் ஓட்டு கேட்பேன் இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத உங்களோட ஆட்சி எங்களுக்கு வேண்டாம் தயவு செய்து கிளம்புங்க தயவு செய்து இந்த வீடியோவை ஷேர் நிறைய வக்கீல் இருப்பீங்க யாராவது வாங்க முன் வாங்க கூட துணையா நில்லுங்க பொதுநல வழக்கு நான் போடுறேன் வாங்க பிளீஸ்